நடிகை ராஷ்மிகா தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது ஹிந்தியிலும் டாப் ஹீரோயினாக வளர்ந்திருக்கிறார். அவர் ரன்வீர் கபூர் ஜோடியாக நடித்திருந்த அனிமல் படம் 2023 டிசம்பரில் வெளியாகியிருந்தது. ஹீரோ கதாபாத்திரம் பற்றி பலரும் விமர்சனம் செய்து படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் படம் 1000 கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. அனிமல் படத்திற்கு எதிராக வரும் விமர்சனங்களை பற்றி சமீபத்திய பேட்டியில் ராஷ்மிகா பேசியிருக்கிறார். நான் இந்த படத்தை படமாகவே மட்டும் பார்த்தேன். ஒரு ஹீரோ திரையில் சிகரெட் பிடித்தால் அவர் மற்றவர்களை சிகரெட் பிடிக்க தூண்டுகிறார் என்கிறார்கள். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் மக்கள் புகைப்பிடிப்பது எல்லாம் சாதாரணம் தான். நான் திரையுலகில் புகைப்பிடிப்பது போல் நடிக்க மாட்டேன். ஒரு படத்தை படமாக மட்டும் பாருங்கள். யாரும் படத்தை பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை. ஒவ்வொருவருக்கும் உள்ளும் ஒரு மோசமான நபர் இருப்பார். அதை அனிமல் பட இயக்குனர் வெளியில் காட்டிவிட்டார், அவ்வளவுதான் என ராஷ்மிகா கூறியிருக்கிறார்.